திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். சொல்ல போனால் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராகத்தான் நாம் இதை அறிவித்திருக்க வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய பினாமிகளான அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் தான் பொருளாதார கொள்கைகளையும் தீர்மானிக்கிறார். அயல் நாடுகளுடன் உள்ள வெளிநாட்டு உறவுகளையும் வெளியுறவு கொள்கைகளையும் தீர்மானிக்கிறார். உலக நாடுகளுக்கு அவர் பயணம் செய்வதே அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் தான். அவர்கள் நண்பர்கள் மட்டுமல்ல, மோடியின் பினாமிகள். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அயல் நாடுகளுக்கு சென்று வர்த்தக ஒப்பந்தங்களை பேசுவது கூட அதானிக்காகவும் அம்பானிக்காகவும் தான் என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டால்தான் இந்த பிரச்சனையின் ஆழத்தையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஏன் திடீரென்று நம் மீது அபராதம் விதிக்கிறார்? அவர் யார் நம் மீது அபராதம் விதிப்பதற்கு? அபராதம் என்றால் தண்டனை. நான் சொல்றதை நீ கேட்கல, அதனால உனக்கு நான் தண்டனை கொடுக்கிறேன். டொனால்டு ட்ரம்ப் மோடிக்கு தண்டனை மோடிக்கு கொடுக்கிறார் என்றால் நூத்தி நாற்பது கோடி மக்களுக்கும் அவர் தண்டனை கொடுக்கிறார். ஏன் தண்டனை விதிக்கிறார் என்றால், நான் சொன்னதை நீ கேட்கல. என்ன சொன்னார்னா, ரஷ்யாவோடு நாங்கள் பொருளாதார உறவுகளை துண்டிக்கிறோம், நீயும் துண்டிக்க வேண்டும். பொருளாதார தடை விதிக்கிறோம், அதனால் ரஷ்யாவோடு உனக்கு எந்த உறவும் கூடாது. நீ மீறி உறவு கொண்டால், நட்பு கொண்டால் இப்படித்தான் தண்டனை விதிப்போம். இதுதான் மிக முக்கியமாக நாம் புரிந்து. இடையிலே போர் நடக்கிறது என்பதை விட உக்ரைன் மீது ரஷ்யா யுத்தம் நடத்துகிறது. அதற்கு வேறு காரணங்கள் இருக்கின்றன, அதற்குள்ளே நாம் போக வேண்டாம். உக்ரைன் மீது யுத்தம் நடத்துகிற ரஷ்யாவுக்கு பொருளாதார உதவி செய்யக்கூடிய வகையில் நீ அந்த நாட்டோடு வர்த்தக உறவை கொண்டிருக்கிறாய், அதை நிறுத்து. என்ன உறவு என்றால், முக்கியமாக அம்பானி அவர் இந்தியாவினுடைய மிக முக்கியமான தொழிலதிபர்.
சர்வதேச புகழ்பெற்ற தொழிலதிபர்களுள் அவர் ஒருவர். அவர் பெட்ரோலியம் தயாரிப்பதற்கான கச்சா எண்ணெயை, குரூட் ஆயில் கச்சா எண்ணெயை ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறார். அரபு நாடுகளில் இருந்தும் வாங்க முடியும், இன்னும் பல நாடுகளில் இருந்து வாங்க முடியும். ஆனால் ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிறார். யார் வாங்குவது? அம்பானி வாங்குகிறார். அந்த ஒப்பந்தத்தை யார் பேசி முடித்தது என்றால் ஜெய்சங்கர் பேசுகிறார். ஜெய்சங்கர் யார்? இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர், நரேந்திர மோடியின் நண்பர், தமிழும் தெரிந்தவர். அவர்தான் பேசி முடிக்கிறார். ஒரு அரசு இன்னொரு நாட்டோடு வர்த்தக ஒப்பந்தம் பேசுகிறது என்றால் அந்த அரசு செய்யக்கூடிய வணிகத்திற்கு பேசலாம். இந்தியன் ஆயில் கம்பெனி இருக்கிறது, அதற்கு பேசலாம். அரசாங்கமே பெட்ரோல் பங்க் நடத்துகிறது, அரசாங்கமே கச்சா எண்ணெய் வாங்கி அதை தூய்மை செய்து பெட்ரோலை உற்பத்தி செய்கிறது. அதற்கான எல்லா கட்டமைப்பு வசதிகளும் உள்ளன. ஆக ரஷ்யாவிடமிருந்து வாங்குகிற எண்ணெய், கச்சா எண்ணெய், அதாவது பதப்படுத்தப்படாத எண்ணெய், அதை காய்ச்சி தூய்மைப்படுத்தினால்தான் பெட்ரோல் எடுக்க முடியும், டீசல் எடுக்க முடியும். தூய்மைப்படுத்துவதற்கு முன்னால் இருக்கிற எண்ணெய்க்கு பெயர் தான் கச்சா எண்ணெய். கச்சான்னா வடமொழி, இந்தியில பொருள், தமிழ் இந்தி வார்த்தை, தமிழ்ல பண்படுத்தப்படாத எண்ணெய், தூய்மைப்படுத்தப்படாத எண்ணெய். இதை அம்பானி வாங்கி அவருடைய தொழிலாக அதை தூய்மைப்படுத்துகிற நிறைய நிறுவனங்களை வைத்திருக்கிறார். தூய்மைப்படுத்தி மறுபடியும் ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கிறார். அவர் வாங்குகிற கச்சா எண்ணெயை தூய்மைப்படுத்தி நம்முடைய நாட்டு மக்கள் பயன்படுத்துவதற்கு அவர் வியாபாரம் செய்யவில்லை. அவருக்கு இங்கே நிறைய பெட்ரோல் பங்கு இருக்கிறது, அம்பானியுடைய பெட்ரோல் பங்கு இருக்கிறது. இப்போது புதிதாக பல இடங்களில் இங்கே பார்த்திருப்பீர்கள், நயாரா பெட்ரோல் பங்க், நயன்தாராங்கிற மாதிரி இருக்கும், நயாரா என்ற பெயர் அந்த சர்வதேச நிறுவனம். இவர்கள் எல்லாம் அரசாங்கம் வாங்கக்கூடிய கச்சா எண்ணெயிலிருந்து தயாரிக்கிற பெட்ரோலை இங்கே விற்பனை செய்கிறார்கள். அவர் ரஷ்யாவிலே வாங்குகிற கச்சா எண்ணெயை தூய்மைப்படுத்தி பெட்ரோல் தயாரித்து அதை மறுபடியும் ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்பனை செய்கிறார், அமெரிக்காவுக்கும் விற்பனை செய்கிறார். அம்பானியின் இந்த தொழிலுக்காக இந்த அரசு ரஷ்யாவோடு உறவு வைத்திருக்கிறது. நமக்காக இல்லை, நாட்டு மக்களுக்காக இல்லை. ஒரு பேரல் கச்சா எண்ணெய் நாற்பது டாலர், ஒரு பேரல் கச்சா எண்ணெய் முப்பது அல்லது நாற்பது டாலர் குறைந்த விலைக்கு அவங்க விற்கிறாங்க ரஷ்யாக்காரன். ஏன்னா அமெரிக்கா தடை விதிச்சிருக்கிறான், பொருளாதார தடை. அதனால அவனுக்கு பொருளாதார இடைஞ்சல் ஏற்பட்டு விடக்கூடாது. அப்படி பொருளாதார இடைஞ்சல் ஏற்பட்டால் உக்ரைன் மீது அவர் யுத்தம் நடத்த முடியாது. பொருள் வந்துட்டே இருக்கணும், அவனுக்கு வருமானம் இருந்துகிட்டே இருக்கணும். அப்ப நான் கொடுக்கிற விலை நீ என்ன கேட்கிறேன், நான் கொடுக்கிறேன் முப்பது டாலர் ஒரு பேரல்.
மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்த போது பேரல் நூறு ரூபாய்க்கு வாங்கி நமக்கு ஐம்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் விற்பனை செய்தார். இது மன்மோகன் சிங் காலத்தில் நடந்தது. இன்றைக்கு பேரல் ரஷ்யாவிலிருந்து பிற நாடுகளிலிருந்து முப்பது நாற்பது டாலருக்கு வாங்க முடியும் என்கிற நிலையில் கச்சா எண்ணெய் விலை குறைவாக இருக்கிறது. ஆனால் பெட்ரோல் நமக்கு ஒரு லிட்டர் இன்றைக்கு நூறு ரூபாய் குறைத்து விற்க முடியவில்லை அவர்களால். இந்த லாபம் யாருக்கு போய் சேர்கிறது? இவர்கள் இருக்கிற இந்த வணிகத்தில் இந்த பெட்ரோலின் மூலமாக கிடைக்கிற லாபம் அம்பானிக்கு போய் சேர்கிறது என்றால் அந்த ஒரு நபர் சம்பாதிப்பதற்கு அம்பா மோடியும் அமித்ஷாவும் ஜெய்சங்கரும் எப்படி ஒத்துழைக்கிறார்கள்? வேறொன்றும் இல்லை, அம்பானியும் அதானியும் மோடியும் பினாமிகள். பினாமினா தெரியும் இல்லையா? மோடி தான் பேர்ல சொத்து வச்சுக்க முடியாது, அதனால இன்னொருத்தர் பேர்ல சொத்து வச்சுக்கிறார். அமித்ஷா தன்னுடைய பேர்ல சொத்து வச்சிருக்க முடியாது, அவருடைய மகன் தனியா நடத்துறாரு பெட்ரோல் பங்க். ஆனால் அந்த சொத்தை பெரிய தொழிலதிபர்கள் கணக்கில் காட்டுறது, பினாமியாக வைத்திருப்பது. இந்த காரணங்களால் தான் ரஷ்யாவோடு இந்திய அரசு, மோடி அரசு வர்த்தக உறவை கொண்டிருக்கிறது. அதனால் பல காரணங்கள், பல கோபங்கள் டொனால்டு ட்ரம்புக்கு இந்தியா மீது இருக்கிறது என்றாலும் கூட இதைத்தான் அவன் சொல்லுகிறான். உனக்கு நான் இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி போட்டேன், நீ அந்த உறவை துண்டிக்கலை துண்டிக்கவில்லை, இருபத்தைந்து சதவீதம் எக்ஸ்ட்ரா உனக்கு நான் அபராதம் போடுறேன், ஐம்பது பர்சன்ட். உங்களுக்கு பர்சன்ட்னா தெரியும், நூத்துக்கு இவ்வளவு ரூபான்னு அர்த்தம். ஐம்பது சதவீதம்னா நூறு ரூபாய் ஒரு பொருள் விற்பனைனா நீ செய்யற அப்படின்னா நூத்தி வரி அவன் ஐம்பது ரூபா போடுறான், அப்ப நூத்தி ஐம்பது ரூபாய் ஆயிடுது அவருடைய விலை, நூத்துக்கு ஐம்பது ரூபா. அந்த பொருள் இருநூறு ரூபாயா இருந்துச்சுனாக்க அது முந்நூறு ரூபாயா மாறிடும், நூறு ரூபாய் வரி அவன் கூட்டிடுறான். இப்ப வரி பொருளுடைய விலை உயர்வதற்கு இது போன்ற வரி விதிப்பு காரணமாக இருக்கிறது, வரி விதிப்பு காரணமாக இருக்கிறது. இப்ப இங்கிருந்து ஏற்றுமதியாகக்கூடிய பொருள் தானே, நமக்கு என்ன இதுல பிரச்சனை அப்படின்னா, அவன் இவ்வளவு தூரம் பொருள் அங்க விலையை உயர்த்தும் போது அமெரிக்காவில் இருக்கிற இந்த பொருளை வாங்குவானா? இந்த டிஷர்ட், பனியன், ஜட்டி இந்த மாதிரி பொருள் இங்கிருந்து அமெரிக்காவுக்கு அனுப்பும் போது பங்களாதேஷ்காரனுடைய பொருள் விலை குறைவா இருக்கு, அதே தரம். வியட்நாம் நாட்டுக்காரனுடைய பொருள் அவன் மார்க்கெட்டுக்கு போனா அங்க விலை குறைவா இருக்கு. எந்த நாட்டு பொருளை அமெரிக்கன் வாங்குவான்? அமெரிக்கா பொருள், அமெரிக்காவில் விற்கப்படுகிற இந்தியா பொருளுடைய விலை பங்களாதேஷ்காரன் விற்கிற அதே பொருளுக்கான விலையை விட பல மடங்கு கூடுதலாக இருக்கிற போது இந்தியாவுடைய பனியனை வாங்குவானா? வாங்க மாட்டான். பங்களாதேஷ்காரனுடைய பனியனை தான் வாங்குவான். அப்ப நம்முடைய பொருள் அங்கே விற்பனை ஆகாது. அதனால் அவன் யார் அங்கு இறக்குமதி பண்றானோ அவன் இறக்குமதி பண்ண மாட்டான். வியாபாரம் பண்றது வியாபாரிகள், உன் பொருள் எனக்கு வேண்டாம், நீ ரொம்ப காஸ்ட்லியா இருக்குது, அதிகபட்சமான விலை கொடுத்து நான் வாங்கி இங்க யார் வாங்க போறாங்க, வியாபாரம் நடக்காது. அப்படி பொருள் இங்கே நின்றுவிடும், உற்பத்தி ஏற்றுமதி ஆகாது.
தடைப்பட்டு விடும். இது வெறும் ஜவுளியில் மட்டுமல்ல, இறால் உற்பத்தி தமிழ்நாட்டினுடைய கடலோர மாவட்டங்கள் பதிமூன்று மாவட்டங்கள் இறால் அமெரிக்காவுக்கு முழுமையாக போய் சேருகிறது. அவ்வளவு அப்படியே நிறுத்திட்டாங்க. ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி பிறகு இறால் ஏற்றுமதியே கிடையாது. அவ்வளவு கடுமையான விலை உயர்வு இந்த வரி விதிப்பாளர். விவசாய பொருட்கள் நமக்கு ஜவுளி மட்டும் கிடையாது, ஜவுளி அதிகமா போகுது. அதற்கடுத்து இறால், அதற்கடுத்து விவசாய உற்பத்தி, அதற்கடுத்து நவரத்தின கற்கள், இப்படி பல உற்பத்தி பொருள்கள். இந்தியாவிலிருந்து எந்த பொருள் அமெரிக்காவுக்கு போனாலும் அதன் மீது ஐம்பது விழுக்காடு புதிதாக அவன் வரியை விதித்திருக்கிறான். எனவே அமெரிக்க வியாபாரிகள் இந்திய பொருளை வாங்க மாட்டார்கள். அதை எங்கே வியாபாரம் செய்ய முடியாது, விற்க முடியாது. இப்படிப்பட்ட நெருக்கடியை அவன் உருவாக்குகிறான். இதற்கு ஒரே சிம்பிள் சொல்யூஷன், ரொம்ப சின்ன விஷயம் என்னன்னா, அம்பானியை கூப்பிட்டு நீ ரஷ்யாவோட என்ன வாங்காத நிறுத்து அப்படின்னு மோடி சொல்லணும். ரஷ்யாவோடு இருக்கிற வர்த்தக ஒப்பந்தத்தை நிறுத்த வேண்டும். அந்த பொருளாதார தடை தொடர்பான வெளியுறவு கொள்கையில் அவன் ஒரு மாற்று முடிவை எடுக்க வேண்டும். இந்த நெருக்கடியை தான் இன்றைக்கு டொனால்டு ட்ரம்ப் கொடுக்கிறார். ஆனால் பாதிக்கப்படுவது சாதாரண ஏழை எளிய மக்கள். இந்த வரி விதிப்பால் அதானி பாதிக்கப்பட போவதில்லை, அம்பானி பாதிக்கப்பட போவதில்லை, அதை போன்ற பெரிய கோடீஸ்வரர்கள் பாதிக்கப்பட போவதில்லை. நம்ம ஊர் முதலாளிகள் தான் சாதாரண முதலாளிகள், இவங்க பெரிய முதலாளிகள் கிடையாது. ஒப்பீட்டு அளவில் பார்க்கிற போது அதானி அம்பானி தான் சர்வதேச தொடர்புடைய கார்பரேட் நிறுவனங்கள் நடத்தக்கூடிய பெரும் முதலாளிகள். இவங்க எல்லாம் வந்து சிறு குறு முதலாளிகள். நம்ம பார்க்கிற இவங்க தான் முதலாளி. ஆனா அவங்களோட பார்க்கும்போது இவங்க ரொம்ப கீழே இருக்கிறவங்க தான். இவர்களுக்கும் இதிலே பாதிப்பு. இவங்க உற்பத்தி பொருள் பூரா நின்று போச்சுன்னா என்ன ஆகும்? எங்க கொண்டு போய் குப்பையில கொட்ட முடியுமா? அல்லது உள்நாட்டுல விற்க முடியுமா? நாம போடுற சட்டைக்கும் அமெரிக்காக்காரன் போடுற சட்டைக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. இங்க உற்பத்தி ஆகிறதான், Tiruppur ல உற்பத்தி ஆகக்கூடிய டிஷர்ட் நமக்கு கிடைக்கிற டிஷர்ட் வேற, அமெரிக்காவுக்கு போற தரம் வேற, அயல் நாடுகளுக்கு போகிற தரம் வேறு. அந்த தரம் உள்ள பொருளை நாம் பார்த்திருக்கவே முடியாது. அங்க போனாதான் வாங்க முடியும், இங்க வாங்க முடியாது. அப்படி தரம் உயர்ந்த பொருட்களை Tiruppur இலேயே உற்பத்தி செய்கிறோம். தரம் உயர்ந்த இறால்களை தமிழ்நாட்டின் கடலோரங்களிலேயே நாம் விளைவிக்கிறோம். ஆனா நமக்கு கிடைக்கிற இறால் மிக சின்ன சின்ன இறால்கள் தான், தரம் குறைந்த இறால்கள் தான் கிடைக்குது. மிக விலை உயர்ந்த தரம் உயர்ந்த இறால் மீன் வகைகள் அயல் நாடுகளுக்கு போகிறது. அது நல்ல லாபம் வருது, அதனால அயல்நாடுகளுக்கு அனுப்புறாங்க. இன்றைக்கு இந்த வரி விதிப்பால் இந்த சிறு குறு தொழில்கள், வர்த்தக பொருள்கள் அனைத்தும் பாதிக்கப்படும். அதனால் அதை நம்பி இருக்கிற அத்தனை பேரும் நாம் பாதிக்கப்படுவோம். நேரடியாக அந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய கம்பெனில வேலை செய்யறவங்க பாதிக்கப்படுவாங்க. அதை வாங்கி கடைகளுக்கு கொண்டு போறவங்க பாதிக்கப்படுவாங்க.
வண்டி வாகனங்களை வச்சு லாரி வச்சு பயணம் செய்யறாங்க பாரு, ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு கண்டு எடுத்துட்டு போறாங்க பாரு, அவங்க பாதிக்கப்படுவாங்க. அந்த லாரியில இருக்கக்கூடிய டிரைவர், கிளீனர் அப்படின்னு யார் யார் இருக்காங்களோ அவங்க எல்லாம் பாதிக்கப்படுவாங்க. அவங்க குடும்பங்கள்லாம் பாதிக்கப்படும். ஆக மொத்தத்துல ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுவாங்க. எனவே மோடி அரசின் தவறான பொருளாதார கொள்கை, அம்பானி அதானி போன்ற தன் நண்பர்களுக்கான பொருளாதார கொள்கை, தவறான வெளியுறவு கொள்கை, இவற்றால் இன்றைக்கு நாம் பாதிக்கப்படுகிறோம். அவர்கள் பல வகையான பாசிச கொள்கைகளை நடைமுறைப்படுத்துகிறார்கள், புதிய புதிய சட்டங்களை கொண்டு வருகிறார்கள், சனாதன அரசியலை இங்கே திணிக்கிறார்கள், சாதி பெருமைகளை பரப்புகிறார்கள், மத வெறியை தூண்டுகிறார்கள். இதுக்குள்ள நீ சண்டை போட்டு கிட, நான் ஆண்ட பரம்பரை, நான் ஆண்ட பரம்பரை, நான் அந்த வம்சம் இந்த வம்சம், இப்படியே சண்டை போட்டுட்டு கடை, நான் அதானி அம்பானிக்காக இங்க எல்லா வேலையும் செய்யறேன், கார்பரேட்டுகளுக்காக செய்யறேன். இதுல பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகளாக இருக்கக்கூடியவர்களே மிக உயர்ந்த சாதிக்காரர்கள் தான் இந்தியாவிலே இருக்கிறார்கள். அந்த லெவல்ல கூட ஒரே ஒரு ஓபிசி கூட வர முடியாது. ஆண்ட பரம்பரை எவரும் கார்பரேட் முதலாளியா வர முடியாது. இன்னும் நூறு வருஷம் ஆனா கூட வர முடியாது. சாதி பெருமை பேசி நீ சண்டை போட்டு தான் கிடக்க முடியும். உன்னை விட நான் பெரிய சாதி, உயர்ந்த சாதி அப்படின்னு சண்டை போட்டு தான் கிடக்க முடியும். உன்னால கார்பரேட் முதலாளியாக கூட வர முடியாது. அதானி மாதிரி அம்பானி மாதிரி வர முடியாது. அப்படித்தான் இங்கே பொருளாதார உற்பத்தி முறை இருக்கிறது, விநியோக முறை இருக்கிறது, வரி விதிப்பு முறை இருக்கிறது, பாசிச பாஜக அரசின் வர்த்தக கொள்கை உறவுகள் இருக்கின்றன. இதை புரிந்து கொள்வதற்கு கூட நமக்கு போதிய புரிதல் தேவைப்படுகிறது. இந்த சாதி பெருமிதம் போன்றவற்றிலிருந்து வெளியே வந்தால்தான் இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியும். அதனாலதான் அவன் உனக்கு இதை கற்பிக்கிறான். ஜெய் ஸ்ரீராம் சொல்லுகிறான், கையில உங்களுக்கு காவி கொடியை கொடுக்கிறான், சண்டை போடுகிறான், ஆண்ட பரம்பரை இழிந்த பரம்பரை சண்டை போடுகிறான், தூண்டி விடுறான். இது ஒரு புறம், ஒரு புறம் சனாதன பாசிசம், இன்னொரு புறம் கார்பரேட் நிறுவனங்களுக்கான பாசிச கொள்கை. இந்த இரண்டு கொள்கைகளையும் கொண்டிருக்கிற மிக மோசமான மக்கள் விரோத சக்திகளை வீழ்த்துவதற்காகத்தான் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலே இன்றைக்கு நாம் கைகோர்த்து நிற்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் வர இருக்கிறது. இந்த தேர்தலில் இன்றைக்கு யார் யாரையோ களமிறக்கி விடுகிறது பாஜக அரசு. அவங்களுக்கு இடையில நேருக்கு நேராக உறவு இருக்காது. நாங்கள் எங்களுக்கு பாஜகவும் தான் எதிரி என்பார்கள். ஆனால் பாஜகவுக்காக களமிறங்கி இருப்பவர்கள் அவர்கள். அதை மறந்துவிடக் கூடாது. நான் யாரையும் மனதிலே வைத்து சொல்லவில்லை, அரசியலை புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன். இன்னைக்கு ஒரே ஒரு அரசியல் தான் பாஜகவுக்கு. இந்த இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் அவங்களால வேலை செய்ய முடியுது. தமிழ்நாட்டில் மட்டும் அவங்க பருப்பு வேகவில்லை.
என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்கிறார்கள், நடக்கவில்லை. எவ்வளவோ பகிரங்க முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள், நிகழவில்லை. அதற்கு காரணம் என்ன? இன்றைக்கு ஒரே பாதுகாப்பு அரண் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இருக்கிற இந்த மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான். ஆகவே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்றி விட வேண்டும், வேரூன்றி விட வேண்டும் என்பதற்காக பல்வேறு சதித்திட்டங்களை தீட்டி வருகிறது. பல பேரை களத்திலே இறக்கி விடுகிறது. திமுக வெறுப்பை உமிழ்கிறது. அது திமுகவுக்கு எதிரான வெறுப்பு என்று நாம் கண்டு காணாமல் இருக்க முடியாது. ஒட்டுமொத்தமாக மத சார்பற்ற ஜனநாயக சக்திகளை வீழ்த்துகிற முயற்சி இது, சனாதன எதிர்ப்பு சக்திகளை வீழ்த்துகிற முயற்சி. இந்த சூழலில்தான் அண்ணன் தளபதி அவர்கள் கார்ப்பரேட் பாசிசத்தையும் எதிர்க்க வேண்டும், சனாதன பாசிசத்தையும் எதிர்க்க வேண்டும், அதற்கு இந்த கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில தொலைநோக்கு பார்வையோடு மிக எச்சரிக்கையாக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். அவர்களோடு கைகோர்த்து நிற்பதுதான் நம்முடைய கடமை என்பதை சொல்லி இந்த பாசிச சக்திகளை வீழ்த்துவதற்கு தமிழகத்தில் நாம் இன்னும் வலிமை பெற வேண்டும், இந்தியாவுக்கே வழிகாட்ட வேண்டும். Tiruppur ஐ மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்தியாவையே இந்த பாசிச சக்தியிலிருந்து நாம் மீட்க வேண்டும், காக்க வேண்டும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.